துவர்ப்பு பல பேருக்கு துவர்ப்பே தெரியாது. நான் ஒரு பெரிய பெண்கள் கல்லூரியில பேச போயிருந்தேன். நிறைய ஆயிரம் பொன் குழந்தைங்க அவ்வளவு. துவர்ப்புல ஒரு ஏதாவது ரெண்டு பொருள் சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டேன். சார் முதல்ல துவர்ப்புனா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. They don't know. துவர்ப்பு அப்படிங்கிற ஒரு துவர்த்தல் அப்படின்னா தமிழ்ல உலர்தல் அப்படின்னு அர்த்தம். தமிழறிஞர்களுக்கு தெரியும், துவர்த்தல்னா ஒரு ட்ரை பண்ணும். துவர்த்தல் அப்படின்னா துவர்ப்புங்கிற சுவையே அப்படி ஒரு டேஸ்ட்ங்கிறது ஆங்கிலத்துல கிட்டத்தட்ட பொருந்தி வரக்கூடிய சொல் அஸ்ட்ரிஜென்ட். அஸ்ட்ரிஜென்ட் துவர்த்தல்மாங்க. ஆனா கிட்டத்தட்ட தான் அது பொருத்தம், நூறு சதவீதம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா துவர்ப்புள்ள ஒரு மிகச்சிறந்த பொருள் வாழைப்பூவும் வாழைத்தண்டும். அந்த வாழைப்பூ வந்து பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்துல அதிக ரத்தப்போக்கு போச்சுன்னா வாழைப்பூ பொரியல் பண்ணி கொடுமா, வாழைப்பூ இடிச்சு சாறு கொடு. காரணம் என்ன? துவர்ப்பு. அது வந்து ஸ்டிப்டிக் ஆக்ஷன் உள்ளது. ப்ளீடிங் அதிகம் போகாம தடுக்கக்கூடியது துவர்ப்பு. அந்த துவர்க்கக்கூடிய தன்மை உள்ள பொருளையும் நிறைய மருத்துவ குணம் இருக்கு. அப்ப என்ன பொருள்? மத்தியான சாப்பாடுல இனிப்பையும் உப்பையும் குறைச்சிடணும், கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டணும். ஏதாவது ஒரு வகை என்ன சாப்பிட்டாலும் இதுல கசக்குமா துவர்க்குமா, அது கண்டிப்பா இருக்கும்.